Poonjolai மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோ இன்னைக்கு மத்திய அரசு திட்டங்கள் சார்ந்து ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபுல்லா பார்க்க போறோம். சரிங்களா? ரைட்டுப்பா. இது வந்து தொடர்ச்சியா ஒரு 4 பாகங்களா 4 பார்ட்ஸா வந்துட்டு உங்களுக்கு வரும். சோ இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், பிரதிபா சேது வலைத்தளம். இந்த பிரதிபா சேது வலைத்தளம் அப்படின்றது எதுக்கு அப்படின்னா, குடிமை பணி தேர்வுகளில் பல்வேறு நிலைகளில் தேர்ச்சி பெற்று தகுதி பட்டியலில் இடம்பெறாத மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. அதாவது இப்போ ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க, சரிங்களா? இப்ப யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க, அதுல வந்து ஒரு 1000 சீட்டு ஃபில்அப் பண்ண வேண்டியது இருக்கு. பட் இதுல செலக்ட் ஆன மாணவர்கள் வந்து 2000 மாணவர்கள் வந்து செலக்ட் ஆயிடுறாங்க, சரிங்களா? இப்போ வந்துட்டு இந்த 2000 மாணவர்களுமே தகுதி வாய்ந்தவங்க தான். பட் 1000 பேருக்கு தான் சீட்டு கிடைக்குது. அப்ப மிச்சம் இந்த 1000 பேரு வந்து இதா இருக்காங்கல்ல, சோ மிச்சம் 1000 பேருக்கு வேலை கிடைக்கல. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பிரதிபா சேது வலைத்தளத்துல இந்த 1000 பேரோட நேமு அவங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையுமே ஏத்திடுவாங்க இந்த பிரதிபா சேது வலைத்தளத்துல, சரிங்களா? ஏத்துனதுக்கு அப்புறம் இதை வந்து தனியார் நிறுவனங்கள் நம்மள இருக்கு பாத்தீங்களா, நிறைய டாப் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிறுவனங்கள் எல்லாம் அந்த வெப்சைட்ல இருந்து டைரக்டா பெரிய பெரிய போஸ்டிங்க்கு அவங்க கம்பெனிஸ்க்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட செலவாகும். ஏன்னா இவ்வளவு குவாலிட்டியா ஒரு பர்சன்ஸை ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய செலவாகும். சோ இப்ப கவர்மெண்டே அவங்க செலவுல ரெக்ரூட்மெண்ட் பண்ணி தனியா எடுத்து வச்சுட்டாங்க. ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் கேண்டிடேட்ஸ் எடுத்து வச்சுட்டாங்க. சோ அவங்கள ஆட்டோமேட்டிக்கா இவங்க வந்து தன்னோட கம்பெனிஸுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் என்ன அப்படின்னா பிரதிபா சேது வலைத்தளம். சோ இது ரொம்ப முக்கியமானதுப்பா, சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வலைத்தளம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர்களின் விவரங்கள் வலைத்தளத்தில் பதிவேற்றப்படும். தனியார் நிறுவனங்கள் அவர்களை தங்கள் தேவைகளுக்கு உயர் பதவிகளில் பணியமர்த்தி கொள்ளலாம். சரியா? அடுத்து பாருங்க, பெட்ரோலில் 20% எத்தனால். சரியா? ரைட். ஆக்சுவலா என்னன்னா கரும்பு மற்றும் சோளம் ஆகியவற்றிலிருந்து எடுக்கப்படும் எத்தனால். இங்க பாருங்க, நீங்க வந்துட்டு எத்தனால் அப்படின்னு வெறுமனே கரும்பு மட்டும் நினைக்க கூடாது. கரும்பு மற்றும் சோளம் ரெண்டுலயுமே எத்தனால் எடுக்கிறாங்கப்பா. சோ இதான் இதுல முக்கியமான விஷயம், சரிங்களா? கரும்பு மற்றும் சோளம் ஆகியவற்றிலிருந்து எடுக்கப்படும் எத்தனால். இதுக்கு முன்னாடி 10% தான் பெட்ரோல்ல கலக்கிட்டு இருந்தாங்க. இப்ப 20% அதை உயர்த்திருக்காங்க. ஏன் அப்படின்னா இது மூலியமா அந்நிய செலாவணி இந்தியாவுக்கு 1.44 லட்சம் கோடிக்கு மேல் சேமிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா என்னன்னா நம்ம அதிகமா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி தான் பண்ணிட்டு இருக்கோம் கச்சா எண்ணெய். அப்ப 20% எத்தனால் வந்து அதுல கலக்கும் போது நம்மளுக்கான கச்சா எண்ணெய் இறக்குமதி குறையும். அது போக அவங்க என்ன சொல்றாங்கன்னா இது வந்து கிரீன் பெட்ரோல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, மாசு வந்து குறைவா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, சரிங்களா? நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்க வேண்டியது பெட்ரோல்ல கலக்கக்கூடிய எத்தனால் எதுல இருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா கரும்பு மற்றும் சோளம் ரெண்டுல இருந்து தயாரிக்கிறாங்க. எத்தனை சதவீதம்னா 20%, சரிங்களா? இது பேர் தான் E20 petrol அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாப்போம், சரிங்களா? E20 petrol.
E20 petrol அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ரைட். அடுத்து பாருங்க, இதான் ரொம்ப முக்கியமானது. புதிய GST வரி விகிதம் 5% 18%. ஓகே, இத பாருங்க. நாட்டில், அதாவது நம்ம நாட்டுல ஃபர்ஸ்ட் GST எப்ப அறிமுகப்படுத்தாங்கன்னா, அதாவது 2017 ஜூலை 1. சரியாப்பா? ஏன்னா 17 17 நம்ம ஞாபகம் வச்சுக்கிற சொன்னோம். அதாவது 1 ஜூலை 2017 அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஆக்சுவலா என்ன அப்படின்னா 17 மாநில வரிகள், 13 கூடுதல் வரிகள், மொத்தம் 30 வரிகளை ஒருங்கிணைச்சு ஒரே ஒருங்கிணைந்த வரியா GST அறிமுகம் செஞ்சாங்க 2017ல. அறிமுகம் செய்யறப்ப 0%, 5%, 12, 18, 28 அப்படின்ற விகிதத்துல இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா 22 செப்டம்பர் 2025ல இருந்து GST வரி விகிதம் 2% தான் இருக்கு. சரிங்களா? 5 1 18 1, இது ரெண்டா மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இதுல எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு இதுக்கு மட்டும் 40% சேர்த்திருக்காங்க. சரிங்களா? 40% GST எது எதுக்குன்னா உயர் ரக கார்கள், புகையிலை பொருட்கள், சிகரெட் போன்ற குறிப்பிட்ட பொருள்களுக்கு மட்டும். இந்த பான் மசாலா இந்த மாதிரி புகையிலை பொருட்கள் பிளஸ் உயர் ரக கார்களுக்கு மட்டும் 40% வரி விதிச்சிருக்காங்க. சரி, அப்ப GST நம்ம எடுக்கும்போது இப்ப இருக்கிறது 5%, 18% தான். சோ இப்போ அது போக நம்மளுக்கு 40% வந்துட்டு பெட்ரோல்ல எத்தனால், சாரி மன்னிக்கணும், GST அதாவது புகையிலை மற்றும் உயர் ரக கார்களுக்கு 40% கூடுதலா வரி விதிச்சிருக்காங்க. இதுல பாருங்க, 12ல இருந்து 0% குறைக்கப்பட்ட வரி எது எதுக்குன்னா வரைபடம், சார்ட், உலக உருண்டை வடிவமைப்புகள் பள்ளிக்கூடங்களுக்கு பயன்படுத்துறது, பென்சில், ஷார்ப்னர், கிரையான், இதெல்லாம் முதல் 12% இருந்துச்சு GST, இப்ப 0% ஆயிருக்கு. பயிற்சி புத்தகங்கள், நோட்டுகள், அழிப்பான்கள், எரேசர், சரிங்களா, இதுவும் 12% இருந்தது, 0% ஆயிருக்கு. அடுத்து இதான் முக்கியம்பா, 18%ல இருந்து 0% குறைக்கப்பட்ட மருத்துவத்துறை. மெயினா பாருங்க, ஆயுள் காப்பீடு, மெடிக்கல் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ், சரிங்களா, லைஃப் மற்றும் மெடிக்கல் இன்சூரன்ஸ், தனிநபர் மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடு. இதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி 18% GST இருந்துச்சு, இப்போ 0% ஆக்கிட்டாங்க. அடுத்து பாருங்க, ஸ்வயம் பிளஸ் திட்டம். இந்த ஸ்வயம் பிளஸ் திட்டம் இதோட நோக்கம் என்ன அப்படின்னா கல்வித்துறையிலும் திறன் மேம்பாட்டு துறையிலும் தொழில்நுட்பத்தின் பங்கெடுப்பை பயன்படுத்துவது. சரி, ரைட். என்ன தொழில்நுட்ப பங்கெடுப்புனா மெயினா பாருங்க, ஆசிரியர்கள் கல்வியாளர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வழங்குறது, அதாவது செயற்கை நுண்ணறிவு திறன், அதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொடுக்கறதா என்ன அப்படின்னா இந்த ஸ்வயம் பிளஸ் திட்டம். இதுக்கான முன்னெடுப்பு எடுத்துள்ள நிறுவனம் எதுனா சென்னை IIT இதுக்கான முன்னெடுப்பை எடுக்குதுப்பா. சரியா, ரொம்ப முக்கியமானது பாத்துக்கோங்க. சோ இந்த ஸ்வயம் பிளஸ் திட்டத்துக்கான முன்னெடுப்பு எடுக்கிறது எது அப்படின்னா சென்னை IIT எடுத்திருக்காங்க. சரியா, சோ இத மெயினா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்வயம் பிளஸ் திட்டம் அப்படின்றது ஆசிரியர்கள் கல்வியாளர்களுக்கு செயற்கை நுண்ணறிவை கொடுக்கிறது. சரியா, ரைட், ஓகே. அடுத்தது பார்க்கலாம்.
பெண்கள் குழந்தைகளுக்கான சிறப்பு தேசிய சுகாதார திட்டம் செப்டம்பர் 17, 2025 துவக்கியிருக்காங்க. சரியா? சிறப்பு தேசிய சுகாதார திட்டம் என்ன திட்டம்? இத்திட்டத்தின் பெயர் ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. பெண்கள் குழந்தைகளுக்கான சிறப்பு தேசிய சுகாதார திட்டம் செப்டம்பர் 17, 2025 துவக்கியிருக்காங்க. ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்கள் அப்படின்றதான் இதோட முக்கிய நோக்கம். சரியா? இத்திட்டத்தின் கீழே 75,000 மருத்துவ முகாம்கள் இந்தியா முழுவதும் நடத்தப்பட போறாங்க. சரியா? எத்தனை மருத்துவ முகாம்கள்னா 75,000 மருத்துவ முகாம்கள். சோ 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தை அனைத்து அங்கன்வாடிகளிலும் ஊட்டச்சத்து மாதமாக கடைபிடிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. சரியா? அப்ப ஊட்டச்சத்து மாதம் 2025க்கு எது ஊட்டச்சத்து மாதம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. செப்டம்பர் மாதம். சரியா? செப்டம்பர் மாதம் தேசிய ஊட்டச்சத்து மாதமா கடைபிடிக்கிறாங்கப்பா. 2025ஆம் ஆண்டு கடைபிடிக்கப்பட்டிருக்கு. சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. சரியா? Right, okay. அடுத்து பாருங்க, வாகன உற்பத்தி துறையில் இந்தியாவின் இலக்கு. அடுத்த 5 வருஷத்துல வாகன உற்பத்தி துறையில இந்தியா முதலிடத்தை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு இலக்கு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. சோ வாகன உற்பத்தியோட இப்போதைய மதிப்பு இந்தியாவை பொறுத்தவரை 14 லட்சம் கோடியா இருந்துச்சு. இப்போ 22 லட்சம் கோடியா இருக்கு. இதுக்கு முன்னாடி 14 லட்சம் கோடி. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி சோ கடந்த 10 ஆண்டுகள்ல 22 லட்சம் கோடியா உயர்ந்திருக்கு. அப்ப வாகன உற்பத்தியில ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா அமெரிக்கா, 78 லட்சம் கோடியோட முதல் இடத்துல இருக்கு. அதுக்கடுத்து சீனா 42 லட்சம் கோடியோட இரண்டாவது இடத்துல இருக்கு. அதுக்கடுத்து இந்தியா 22 லட்சம் கோடியோட மூணாவது இடத்துல இருக்கு. சரி, அப்ப வாகன உற்பத்தியில தற்போது இந்தியாவோட நிலை என்ன அப்படின்னா மூன்றாவது இடம். சரியாப்பா? Right, okay. First America, ரெண்டாவது சீனா, மூணாவது இந்தியா, 22 லட்சம் கோடி. கூடிய விரைவில் அதை முதல் இடத்துல கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விரைவு குடியேற்ற சேவை திட்டம் திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்துல துவக்கியிருக்காங்க. சோ அந்த குடியேற்றம் அப்படின்னாங்க நீங்க மக்களுக்கு வந்து வீடு கட்டி தர்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பட் அது கிடையாது. என்னன்னா விமான நிலையத்திலிருந்து வெளியே செல்லும் போது இந்த அதாவது நிறைய ப்ரொசீஜர் இருக்கு விமான நிலையத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு. சோ அந்த ப்ரொசீஜரை வந்து ரொம்ப ஈஸி பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அதாவது நம்ம அதாவது இதுக்கு ஏரோப்ளேனுக்கு டிக்கெட் வந்து புக் பண்ணும்போது, சரிங்களா, பிளைட் டிக்கெட் புக் பண்ணும்போதே நம்மளோட கைரேகை விரல் பதிவு, ஆதார் கார்டு, நம்மளோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துடணும். அதை அவங்க முன்கூட்டியே செக் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. நம்ம உள்ள போகும்போதே செக் பண்ணிடுவாங்க. ஸோ வெளியில வரும்போது நம்மளோட கைரேகையை நம்ம பதிவு பண்ணா மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம வெளியில வந்துடலாம். வேற எந்த ப்ரொசீஜரும் நம்மளுக்கு தேவையில்லை. ஏர்போர்ட்ல இருந்து சீக்கிரம் வெளியில வர்றதுக்கான ஒரு திட்டம் தான் என்னன்னா விரைவு குடியேற்ற சேவை திட்டம்.
நம்ம தமிழ்நாட்டுல இப்ப எங்க துவக்கியிருக்காங்கன்னா திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்துல இந்த இதை வந்து இப்ப பரிசோதனை முறையில துவக்கியிருக்காங்க. சரியா? அதான் www.mha.gov.in அப்படின்ற வெப்சைட்ல போய் இதுக்கு பதிவு பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து ஞான பாரத திட்டம்பா. இது அடிக்கடி நியூஸ் பேப்பர்ல வந்தது. இது சிம்பிள், ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னா இந்தியாவில் உள்ள ஓலைச்சுவடிகள் அனைத்தையும் எண்மமயம் ஆக்குதல், எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ் பண்றதா என்ன அப்படின்னா ஞான பாரத திட்டத்தோட முக்கிய நோக்கம். சோ ஒன்றிய அரசு திட்டங்கள் சார்ந்து இப்போதைக்கு ஒரு 8-9 திட்டங்கள் கிட்ட நம்ம பார்த்திருக்கோம். சோ அடுத்த வீடியோல கூடுதலான திட்டங்கள் நம்ம பார்க்கலாம். நன்றி.